ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை திருவண்ணாமலையில் கொடியேற்ற கொடியேற்றத்துடன் தீப திருவிழா ஆரம்பமாகுதுங்க. அதனை முன்னிட்டு நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா அண்ணாமலையாருக்கு மாலை அணிஞ்சு விரதம் இருப்பாங்க. அன்னைக்கு தான் அந்த விரதத்தை ஆரம்பிப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த விரத முறைகளை எப்படி பா பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ணாமலையாருக்கு சிவனுக்கு மாலை அணிஞ்சு விரதம் இருப்பது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க பத்து வருஷமாக இந்த அண்ணாமலையார் கோவிலுக்கு அந்த ஊரில் தான் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து அந்த மாலை அணிஞ்சிக்கிட்டு விரதம் இருந்ததை பற்றி சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அதை பற்றி தான் நான் அவங்களுக்கு வந்து சொல்கிறேன். அவங்க வந்து மாலையை மாலை போட்டுக்கிட்டு பத்து வருஷமாக அண்ணாமலையாருக்கு விரதம் இருக்காங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு நல்ல ஒரு மனநிலையை கொடுக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அண்ணாமலையார் மேலே எனக்கு அதிக பக்தி இருக்குது, அதனால் நான் தொடர்ந்து மாலை போட்டுக்கிறேன் அண்ணாமலையாருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. என்னென்னா ஓம் சக்திக்கெலாம் நம்ம மாலை போட்டுட்டு பெண்கள்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும். தீபத்தை அன்னைக்கு, இது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து மாலை போட்டுக்கலாம். அன்னைக்கு வந்து ஆரம்பித்து தீபம் அன்னைக்கு அந்த மாலையை வந்து நம்ம கழட்டிக்கலாம், விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் பௌர்ணமி அன்னைக்கு கூட முடிய முடியாதவங்க தீபத்தை அன்னைக்கு விரதம் முடிக்காதவங்க பௌர்ணமி அன்னைக்கு கூட முடிச்சுட்டு அந்த மாலையை வந்து நம்ம கழட்டிக்கலாம். மாலை கழட்டுறப்ப அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்தால் போதும். அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாலையை கழட்டணும். அப்படி முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலுக்கு போயிட்டு கூட மாலை கழட்டலாம். ஆனால் என்னென்னா எல்லாம் இப்போ நம்ம ஓம் சக்தி கோவிலுக்குலாம் மாலை போட்டோன்னா அங்கே போயிட்டு தானே சாமியை பார்த்துட்டு தானே மாலையை நம்ம வந்து கழட்டுறோம். அது மாதிரி திருவண்ணாமலைக்கு முடிஞ்சவங்க மாலை போடுறவங்க அண்ணாமலையார் கோவிலுக்கு அன்றைக்கி தீபத்தை அன்னைக்கு இல்லைனா அன்றைக்கி மறுநாள் வந்து, அப்படியும் முடியலனா இன்னும் நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் கூட போட்டுக்கிட்டு இந்த மாலையை போட்டு விரதம் இருக்கலாம். அந்த கார்த்திகை மாதம் முழுக்க கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். அதை பற்றி ஒன்றுமே இது இல்லை. சிவனுக்கு நம்ம அண்ணாமலையாருக்கு விரதம் இருக்க போகிறோம். அதில் வந்து கடை இது இத்தனை நாள் தான் இருக்கணும் அப்படின்லாம் எந்த இதுவுமே இல்லை. இந்த மாலை போட்டுக்கிட்டு ஒரு பொழுது இருக்கணும். என்னென்ன மாலை போடணும்னு சொல்கிறேன் பாருங்கள். துளசி மாலையும் ருத்ராஜ மாலையும் இது ரெண்டுமே தான் போடணும். ருத்ராஜம் வந்து சிவனுக்கு மிகவும் உகந்ததுன்னு தெரியும் உங்க எல்லாருக்குமே. பெரும்பாலும் வந்து சிவபக்தர்கள் எல்லாரும் எல்லாருமே ருத்ராஜ மாலை தான் அணிஞ்சிட்டு இருப்பாங்க. ருத்ராஜ மாலையும் சிவ துளசி மாலையுமே ரெண்டுமே சேர்த்து தான் போடணும். ஒரு மாலையாக போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ரெண்டு மாலை போட்டுக்கோங்க. பெண்களும் போடலாம் தாராளமாக, ஆண்களும் போட்டுக்கலாம். போட்டு பத்து நாளைக்கு இந்த விரதத்தை வந்து நீங்கள் இது கடைபிடிக்கலாம். அதாவது ஒரு பொழுது தாங்க. நம்ம ஓம் சக்தி கோவிலுக்கெல்லாம் எப்படி பெண்கள் மாலை போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி ஒரு பொழுது இருக்கணும். காலையில் மாலையில் முடிஞ்சால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனை வழிபடலாம். சிவனுடைய இதை பாட்டெல்லாம் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை செய்யலாம். நீவே காலையில் வந்து சிவனுக்கு வந்து ஃபோட்டோ இருந்துச்சுன்னா, உங்ககிட்ட அண்ணாமலையார் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா, ஃபோட்டோ இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பூஜை ரூமில் ஒரு டம்ளர் பால் வச்சு சாமிக்கு காலையில் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. மதியானத்துக்கு வந்து சாப்பாடு செஞ்சு ஒரு பொழுது விட்டுருங்க. நைட்டுக்கும் அதே மாதிரி பால் ஏதாவது அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு பொழுது இருக்கணும் அந்த பத்து நாளைக்கு. முடியாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்க டிஃபன் கூட சாப்பிட்டுக்கலாங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிட்ணும் அப்படின்றவங்களாம் சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. இருக்க முடியாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்களாம் வந்து மனசுக்குள்ளேயே அண்ணாமலையாரை நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அண்ணாமலையாருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரு புடவை கட்டிக்கிறாங்க பெண்கள். பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ மஞ்சள் கலர் தான் போட்டுருக்காங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு, மஞ்சள், இந்த ரெண்டு நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு நிறத்தை வந்து நீங்கள் புடவை வந்து அணிஞ்சிக்கலாம். நாங்கள் வேலைக்கு போகிறோம், அந்த மாதிரி வந்து போட முடியாது, சிவப்பு மஞ்சள்லாம் போட முடியாதுன்றவங்க நீங்கள் நார்மலாக போடுற ட்ரெஸ்ஸே குளிச்சுட்டு நீங்கள் சுத்தபத்தமாக நீங்கள் உங்களுடைய தினசரி போடுற உடையை கூட நீங்கள் அணிஞ்சிக்கலாம். ஆண்கள் வந்து என்ன உடை போடுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா காவி போட்டுக்கிறாங்க. காவி இல்லைன்னா சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு சட்டை வேட்டி போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இந்த பதினோரு நாளும் உண்மையாக விரதம் இருக்க முடிகிறவங்க, அண்ணாமலையாருக்கு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இதை செய்யுங்க. மாலை போட்டுக்கிட்டு நான் எல்லாமே செய்வேன், எல்லாமே பண்ணுவேன் அப்படின்றவங்களாம் தயவுசெய்து மாலை போட்டுக்காதீங்க. நீங்கள் அப்போ நார்மலாகவே அதுக்கு இருந்துட்டு போயிடலாம். மா உண்மையாமே சிவ சிவன் மேலே பக்தி இருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. மாலை போட்டுக்கிட்டு தினமும் காலையில் முடிஞ்சவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வழிபடுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பக்தியாக நல்லபடியாக எந்த வேறு எந்த விஷயத்துலையும் ஈடுபடாமல் இருக்கோமோ அது நிச்சயமாக அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை அந்த அண்ணாமலையார் வந்து நிறைவேற்றி வைப்பாருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து நல்லாவே நிறைய இது எனக்கு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அண்ணாமலையாருடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாருமே மாலை அணிந்து அண்ணாமலையாரோட அருளை பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து இருபத்தி நாலு நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கொடியேற்றுறாங்க. அன்றைக்கி எல்லாருமே வந்து அங்கே வந்து தான் மாலை போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலில் நீங்கள் போய் இந்த மாலையை அணிஞ்சிக்கலாம். மாலை கழட்டுற அன்றைக்கி மட்டும் நீங்கள் கோவிலுக்கு வந்து கழட்டினா போதும். தீபத்தன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருக்குங்க. குழந்தைங்களாம் வச்சுருக்கவங்களாம் தயவு செய்து தீபத்தப்ப கோவிலுக்கு வரதை தவிர்க்கணும். சின்ன குழந்தைங்களாம் வச்சுட்டு நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வராங்க. வராதிங்க. ஏன் கோவிலுக்கு குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வரீங்க? இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து சுவாச சுவாசிக்கிறதுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை ஏற்படுது. இப்போ கூட பார்த்திங்கன்னா சபரிமலையில் அந்த மாதிரி நடந்துருச்சு. சின்ன பிள்ளைங்களை கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. கூட்ட நெரிசலில் அந்த குழந்தைங்களாம் பாவம் மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வராதிங்க. தீப டைமில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து லட்சம் பக்தர்கள் வருவாங்க. வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களாம் தயவுசெய்து கோயிலுக்கு வரதை தவிர்த்துடுங்க. வீட்டில் இருந்தே டிவியில் அண்ணாமலையார் தீபம் வந்து லைவில் போடுவாங்க, அதை பாருங்கள். முடிஞ்சவங்க மட்டும் கோவிலுக்கு வாங்க. ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்குன்னா ஒரு ஓரமாக நின்றுக்கோங்க. கூட்டம்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா போங்க. கூட்டத்தில் திக்கு புக்கு ஆடிட்டு தள்ளாடிக்கிட்டு போய் சாமியை அப்படி பார்க்கணுன்னு ஒன்றும் அந்த அண்ணாமலையார் நம்மளை சொல்லலைங்க. நம்ம மற்றவங்கள வந்து அப்படி மற்றவங்களுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் போயிட்டு அந்த கடவுளை போயிட்டு தரிசிக்கணும் அப்படிங்கிறது வந்து அண்ணாமலையார் வந்து அதை விரும்பவே மாட்டார். கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்றைக்கி கிரிவலம் முடிஞ்சவங்க கிரிவலம் போகலாம். சில பேர் திருவண்ணாமலையில் இருக்கவங்களாம் தொடர்ந்து இந்த பத்து நாளும் மாலையை போட்டுக்கிட்டு கிரிவலம் போவாங்க. அவங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ மா கிரிவலம் போவாங்க. காலையிலோ இல்லை மாலையிலையோ கிரிவலம் இந்த பத்து நாள் போவாங்க. இந்த பத்து நாளும் திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உற்சவம் நடக்கும். அதனால் ஒரே திருவிழா கொண்டாட்ட கோலமாக தான் இருக்கும். கூட்டம் வந்து நிறையாவே இருக்கும் திருவண்ணாமலையில். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது, என்னால் எங்கேயுமே போய் சமாளிக்க முடியுன்றவங்க மாலை போட்டுக்கோங்க, திருவண்ணாமலைக்கு வாங்க. அப்படி முடியாதுங்கிறவங்களாம் வந்து தாராளமாக நீங்கள் வீட்டிலையே இருந்து சிவனா மனமாற அன்றைக்கி ஒரு நாள் தீபத்தன்று ஒரு நாள் மட்டும் ஒரு பொழுது விரதம் இருந்து நீங்கள் அண்ணாமலையாரை மனமுற மனமாற வேண்டிக்கோங்க. அதுவே போதும். சிவனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தீபத்தை அன்னைக்கு கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்துட்டு காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து தீபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தீபத்துக்கு தீபாராதனைலாம் காமிச்சிட்டு எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே சாப்பாடெலாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு எங்கள் ஊரில் வந்து திருவண்ணாமலையில் அப்படி தான் நாங்கள்லாம் பண்ணுவோம். காலையிலேருந்து சாப்பாடு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்களாம் வந்து அப்படி தான் இருப்போம் விரதம். காலையிலேருந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து காலையிலேருந்து சாப்பிடாம தான் இருப்பாங்க. அப்புறம் தீபத்தை பார்த்துட்டு தீபத்துக்கு வந்து மாடியில் போயிட்டு கோலம்லாம் போட்டு மாவிளக்கு, தேங்காய், பழம் எல்லாமே ரெடி பண்ணி ஒரு தாம்பலத்தில் வச்சுருப்போம். தீபம் போட்ட உடனே தீபாராதனை காமிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அப்புறம் முதல்ல வெளியெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுருவோம். மாடியில் வெளியே வாசல்லலாம் விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுருப்போம். அப்புறம் பூஜை ரூம்லேயும் விளக்கு ஏற்றி வச்சுருவோம். தீபத்தை பார்த்துட்டு தீபாராதனை கற்பூர தீபாராதனை காமிச்சிட்டு அதை அப்புறம் மறுபடியும் பூஜை ரூமில் கொண்டு போயிட்டு வச்சுட்டு அப்புறம் சாமிக்கு அந்த நெய்வேத்தியங்கள்லாம் சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் வந்து திருவண்ணாமலையில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து விரதம் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களும் இருக்கலாங்க தாராளமாக. மாலை போட்டுக்கிட்டு விரதம் இருக்கணும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது எனக்கு வேண்டுதல் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக மாலை போட்டுக்கிட்டு சிவனுக்கு வேண்டுதல் வைக்கலாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்த வருஷம் உங்களுக்கு அது நிறைவேறும். உடம்பு நல்லா இருக்கவங்க தாராளமாக சிவனுக்கு மாலை போட்டுக்கோங்க. வயதானவர்கள், நோய் நொடி இருக்குது, மாத்திரை சாப்பிட்ணுன்றவங்களாம் மாலை போட்டுக்கிட்டு உடம்பை வருத்திக்கிட்டு ரொம்ப உங்கள் உங்களை இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மாலையை போட்டுக்கிட்டுலாம் கஷ்டப்படாதீங்க. உடம்பு நல்லா இருக்கவங்க, கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கவங்க, எங்களால் எதையுமே சமாளிக்க முடியுன்றவங்க மாலை போட்டுக்கோங்க. அது மாதிரி தீபத்தை அன்னைக்கு மாலையை வந்து திருவண்ணாமலைக்கு வந்து கோவிலில் வந்து சாமியை ஒரு முடிஞ்சவங்க தரிசனம் பண்ண முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்கள். இல்லைன்னா கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல கூட நீங்கள் நின்று அண்ணாமலையாரை கும்பிட்டுட்டு மாலையை கழட்டிக்கலாம். இல்லைனா மறுநாள் பௌர்ணமி வருது, அன்னைக்கு கூட நீங்கள் மாலையை கழட்டிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு எப்போ சௌகரியமோ, இல்லை ரொம்ப கூட்டமாகவே இருக்குது, என்னால் வர முடியல, சூழ்நிலை சரியில்லைன்றவங்க உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போ வந்து நீங்கள் தாராளமாக கோவிலுக்கு வந்து மாலையை கழட்டிக்கலாங்க. இருபத்தி நாலாம் தேதி எல்லாருமே ஆனால் மாலையை போட்டுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் ச.